அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
புதுசாக வந்த burning hearts அப்படிங்கிற ஒரு booyah pass தான் ஸ்பின் பண்ண போகிறோம். ஸோ வாங்க ஸ்பின் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 1071 டைமண்ட் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து booyah pass வந்து ring event spin பண்ணுறதா இல்லையான்னு இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஸ்பின் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய்.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்பின்னுக்கு வந்து 40 டைமண்ட்னு சொல்லிட்டு கர்ணாக்காரை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. போடுங்க மக்களே, மொதல் 5 ஸ்பின்னை பண்ணிடுவோம். ஸோ 5 ஸ்பின்னை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த booyah பாஸில் வந்து முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் அமௌண்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. டே டே கொடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா கொடுத்துருங்கடா, ஆடா பாவீங்களா முடிச்சு விட்டாங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க 5 ஸ்பின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 ஸ்பின் வந்திருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும். வெறும் 5 ஸ்பின்னை கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்காரை வந்து ஏமாத்துறான். ஸோ பார்த்துக்கோங்கப்பா, 1071 டைமண்ட்லேருந்து எத்தனை டைமண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 90 டோக்கன் கிளைம் பண்ணுறன்றதை கூடிய சீக்கிரத்தில் வந்து வாட்ச் பண்ணுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் 40 டைமண்ட் 40 டைமண்ட்னு போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 40 டைமண்டு தானே அசால்ட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் வந்து நினச்சிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்காரன் நினச்ச விஷயமே வேறு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னை இன்னும் பைத்தியக்காரனாவே நினச்சிட்டு இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்காரன் வந்து சொல்லிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ கொடுக்க மாட்டானுங்க, எனக்கு தெரிஞ்சு போச்சு. 34 டோக்கன் வந்துருச்சுங்க. பாருங்க, டைமண்ட் வேறு குறைஞ்சிக்கிட்டே போகுது. 881 டைமண்ட் இருக்குது. சாரி 831 டைமண்ட் இருக்குது. அவ்வளோதாங்க, முடிச்சு விட்டாங்க. பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 42 டைமண்ட் இருக்குங்க. சாரி 42 டோக்கன் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 40 டோக்கன் தான், சாரி 40 டைமண்ட் தான்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் பார்த்தீங்கன்னா லக்ரா எல்லாம் போட்டு நாமளும் முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டோம். ஸோ 40 டைமண்ட் மக்களை போட்டாச்சு. டேய் குடுத்துருங்கடா குடுத்துருங்கடா குடுத்துருங்க. டேய் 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 மனசாட்சியே இல்லைங்க. அங்கே அந்த 5 டோக்கனில் கூட விழுவுறீங்க. ஸோ என்ன சொல்கிறது, வழி இல்லை. ஏன்னா இதுதான் தலையெழுத்து. வேணா பார்த்தீங்கன்னா நம்ம 60 டோக்கனுக்கு பக்கமாக வந்துட்டோம். சாரி ஆமாம் 60 டோக்கனுக்கு பக்கமாக வந்துட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்கார வந்து கொடுக்குற ஐடியாவிலே இல்லை. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணிட்டாவது போயிடலாம், வேறு வழி இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 319 டைமண்டுக்கு அசால்ட்டாக கிளைம் பண்ணிட்டு போகிற booyah பாஸை வந்து பார்த்தீங்கன்னா ring event ல ஸ்பின் பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு நப்பாசையில் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ அனுபவப்படுறேன். அப்போ வந்து நம்ம ஸ்பின் பண்ணலான்ற ஒரு கணக்கு போட்டது வேறு, இப்போ கணக்காக வந்தது வேறு. அவ்வளோதான், 9 டைமண்ட் மக்களே. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 83 டோக்கன் வந்து கிளைம் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சாரி 84 டோக்கன் கிளைம் பண்ணிட்டோம். ஸோ இன்னும் 6 டோக்கன் இருந்ததுன்னா கிருட்டு கிருட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளைம் பண்ணலாம். ஆஹா, கொடுக்குற ஐடியாலே இல்லைங்க. கர்ணாக்கார வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பானுங்க நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டானுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க 90 டோக்கன் வந்துச்சுங்க. கிளைம் பண்ணிட்டோம். கிளைம் பண்ணி அவ்வளோதான் மக்களே. அந்த booyah pass நமக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த booyah pass ஸ்பின் பண்ணுற ஆசையே விட்டு போயிடணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கர்ணாக்கார் வந்து செஞ்சுட்டு போயிருக்கானுங்க. 10 ஸ்பின் கொடுத்துருந்தா கூட ஏதாவது கிளைம் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த booyah pass வாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 12வது தடவை வந்து பார்த்தீங்கன்னா booyah pass வந்து அன்லாக் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல தாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் அமௌண்ட் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த booyah pass வந்து போடலாம்.
ஸோ வேறு மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு அந்த அளவுக்குலாம் ஒன்றும் நீட்டாக கிடையாது. ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த ஹார்ட் எமௌண்ட், அதுக்காகவே வந்து ஒன்றா போடலாம். ஸோ வேறு ஒரு விஷயமும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து எத்தனை டைமண்டில் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் எடுத்தீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணி எத்தனை ஸ்பின்னில் விழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்த்துக்கங்கப்பா, மான் கொம்பு மண்டை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எலைட் பாஸ், அந்த பாவ மன்னிப்பு கேட்குற எலைட் பாஸ்
பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே.
நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் வச்சுருக்கேன், பாவ மன்னிப்பு கேட்குற எலைட் பாஸு. ஸோ பார்த்துக்கோங்கப்பா, இதுதான்ப்பா ஸ்பின் பண்ணணுமா வேண்டாமா நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். டாட்டா.
மட்டா மாமே.